வணக்கம். உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் கண்டனத்திற்குரியதாகவும் அதனை கண்டித்திருக்கிறது. எதற்காக என்றால், குஷிநகர், உத்தரப்பிரதேசம் குஷிநகரில் உள்ள மத்னி அப்படிங்கிற ஒரு மசூதியினுடைய ஒரு பகுதியை இடிப்பதற்காக அதனுடைய அவமதிப்பு வழக்கில் உத்தரப்பிரதேசத்தினுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை அன்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. மறு உத்தரவு வரும் வரை அந்த கட்டமைப்பை இடிக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஆணை பிறப்பித்திருக்கிறது. நீதிபதிகள் பி ஆர் கவாய் மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அடங்கிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகள் ஏன் தொடங்கப்படக்கூடாது என்பது குறித்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக பதிலளிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டிருக்கிறது. மனுதாரர்களுக்கு சொந்தமான தனியார் நிலத்தில் கேள்விக்குரிய கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டிருப்பது, அதான் மசூதி வந்து கட்டப்பட்டிருக்கிறது என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டினுடைய அனுமதிப்படி நகராட்சி அதிகாரிகளுடைய உரிய அனுமதியுடன் அதன் மீதான கட்டுமானமும் செய்யப்பட்டிருக்கிறது என்றும் புகாரின் அடிப்படையில் எஸ் டி எம் குறித்த விஷயம் குறித்து விசாரிப்பதற்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட பிப்ரவரி இரண்டாம் தேதி மத்ரி மசூதியின் முன்பகுதியினுடைய ஒரு பகுதியை உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு அதிகாரிகள் இடித்ததாக மனுதாரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரத்தையும் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை முன்னறிவிப்பு மற்றும் விசாரணை வாய்ப்பு இல்லாமல் நாடு முழுவதும் இடிப்புகளை ஒட்டுமொத்தமாக இடிக்கக்கூடிய நடவடிக்கைகளை தடை செய்ததாக கூறிய நவம்பர் பதிமூன்றாம் தேதி உச்சநீதிமன்ற உத்தரவை மீறுவதாகவும் என்றும் தெள்ள தெளிவாக கூறுகிறது. அதோடு மட்டுமல்ல, விசாரணையின் போது மனுதாரர்கள் கட்டுமானத்தினுடைய ஒரு பகுதியை அகற்றியதாகவும் அனுமதி பெறாததாக கண்டறியப்பட்டதாகவும் அனுமதி பெறாமல் இவர்கள் இடித்திருந்ததாகவும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த வளாகத்தில் இடிப்பு நடவடிக்கை இந்த நீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை மிகவும் அவமதிக்கக்கூடிய செயலாக கருதப்படுகிறது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் இந்த புல்டோசர்கள் மூலமாக வீடுகளை இடிப்பது, தவறுகள் செய்தவர்களுடைய வீடுகளை இடிப்பது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடைகள் அல்லது ஏதாவது புல்டோசர்கள் இடிப்பது, குறிப்பாக இஸ்லாமியர் வாழக்கூடிய இடங்களில் அவர்கள் கடைகள் வைத்திருந்தால் அது மிகப்பெரிய அளவில் அத்துமீறி கட்டப்பட்டிருப்பதாக எந்த ஒரு உத்தரவுமின்றி புல்டோசர்கள் இடிப்பதை தான் உத்தரப்பிரதேசம் வாடிக்கையாக இருந்தது. இதை கடந்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி என்று உத்தரப்பிரதேசம் தடை அறிவித்திருந்தது. எந்த விதத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் புல்டோசர் வைத்து இடிக்கக்கூடாது என்ற தடையை மிகப்பெரிய அளவில் நீதிபதிகள் முடிவு செய்திருந்தனர். ஆனால் நிர்வாகத்தன்மையை ஒரு நீதிபதியாக முடியாது என்றும் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என்று முடிவு செய்து அவரது சொத்துக்களை இடித்து இடிப்பது ஒரு தண்டனை ஆகாது என்றும் அத்தகைய செயல் இந்திய அரசியலமைப்பு சட்டங்களிலோ நீதிமன்றங்களிலோ இல்லை என்றும் அதன் ஒட்டுமொத்த வரம்புகளை மீறுவதாக இருக்கிறது என்றும் உச்ச நீதிமன்றம் கூறி தடை பிறப்பித்ததை தற்போது நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக அந்த மத்னி அப்படிங்கிற மசூதியினுடைய ஒரு பகுதியை இடித்திருக்கிறார்கள். இதனுடைய அடுத்த கட்ட விசாரணை நடக்கப் போகிறது. புல்டோசர் இடிப்புகளுக்கு கடுமையான விதிமுறைகள் வர வேண்டும். உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய கட்டவிழ்க்கப்பட்ட இது போன்ற செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். வேண்டுமென்றால் அரசாங்கத்தையே இல்லாமல் செய்துவிட்டு புதிய அரசாங்கத்தை அங்கே கொண்டு வர வேண்டும். அப்படியாவது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் புல்டோசர்களை பார்த்து பயப்படாமல் இருக்கக்கூடும் என்பதை தான் இதன் மூலமாக சொல்ல நேரிடுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.